ஆடி வருகுது அசைந்த வருகுது ஐயனின் நாவரண பெட்டி வருகுது கருடன் வருகுது கூட கருடன் வருகுது வானத்திலே வட்டமிட்டு சுற்றி வருகுது பந்தலத்தை எல்லை விட்டு சபரி வருகுது ஜோதி ரூபமான காண வருகுது ஆனந்த ஊர்கோலமே ஐயநாபரண ஊர்கோலமே வழிவிடு சாமி வழிவிடு சாமி அது ஆடி வரும் காட்சி எல்லாம் பரவசம் சாமி பரவசம் சாமி பரவசம் சாமி அது ஆடி வரும் காட்சி எல்லாம் பரவசம் சாமி ஆடி வருகுது அசைந்த ஆடி வருகுது ஐயனின் ஆபரண பெட்டி வருகுது ராஜபரம்பரை தந்த பேழை வருகுது தாயின் வீட்டு சீதனமாய் தவழ்ந்து வருகுது சுமந்து வருகுது அதை சுமந்து வருகுது புண்ணியமே செய்த உள்ளம் சுமந்து வருகுது விலங்க நூரை தாண்டி உள்ளே ஊரில் நுழையுது அது ஆறு கோவிலுக்கு வந்து திரும்புது ஊர்கோலமே ஐய நாபரண ஊர்கோலமே வழிவிடு சாமி வழிவிடு சாமி அது ஆடி காட்சி எல்லாம் பரவசம் சாமி ஐயப்பா பரவசம் சாமி பரவசம் சாமி அது ஆடி வரும் காட்சி எல்லாம் பரவசம் சாமி ஆடி வருகுது அசைந்த ஆடி வருகுது ஆபரண பெட்டி வருகுது முடிய காவிலும் பெரிய நாட்டு கோவிலும் பாதை காட்டும் சஞ்சிதமும் புனிதமானது நிலக்கல் கோவிலும் கடுத்த மூங்கில் கல்லுமே ஆபரண பெட்டி கண்டு அருளில் மூழ்குது பெரியானை வட்டத்திலே விருந்து நடக்குது திருந்த ஏற்று புனித பயணம் தொடர்ந்து நடக்குது ஆனந்த ஊர்கோலமே ஐயன் நாபரண ஊர்கோலமே வழிவிடு சாமி வழிவிடு சாமி அது ஆடி வரும் காட்சி எல்லாம் பரவசம் சாமி ஐயப்பா பரவசம் சாமி பரவசம் சாமி அது ஆடி வரும் காட்சி எல்லாம் பரவசம் சாமி மலையும் ஏறுது நீலி மலையும் ஏறுது நீலாடை பிரியரோடு உடமை ஏறுது அழைக்க வருகுது அதனை அழைக்க வருகுது நெய் சாந்தி உத்தரவு அழைத்து வருகுது பஞ்சமாத்திய முழக்கத்துடன் ஏறுது கடலில் பாயும் நதி எனவே அவனை சேருது பொன்னான ஆபரணங்கள் அந்த பொன்மேனி சேர்ந்திடுமே பரவசம் சாமி பரவசம் சாமி அது ஆடி வரும் காட்சி எல்லாம் பரவசம் சாமி பரவசம் சாமி பரவசம் சாமி ஐயன் தரிசனமே பரவசம் சாமி தரிசனம் தரிசனம் கண்டோம் புண்ணியம் இதுவென கண்டோம் தரிசனம் தரிசனம் கண்டோம் ஜோதியில் ஒன்றாய் கலந்தோம் தரிசனம் தரிசனம் கண்டோம் ஜோதியில் ஒன்றாய் கலந்தோம் சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா ஜோதி ரூபனே சரணம் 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 ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா ஜோதி ரூபனே சரணம் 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 ஐயப்பா காந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா